Hi friends, நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வழக்கமாக நம்ம சாப்பாடு கொடுக்குற ஒருத்தர், அவருக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
நான் இப்போ கடைக்கு போறேன், இங்க இருக்கு. இப்பதான் வந்தேன் ஆபீஸ்ல இருந்து. சரி, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. கொசு கடிக்குது பாருங்க, வந்துடுறேன் ஒரு கால் மணி நேரம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட ஏதாவது வாங்கிட்டா?
தரையில் ரோட்டோரமாக தான் படுத்துட்ருக்காரு. அவர் வந்து ஒரு சின்ன பலகைங்கள்லாம் போட்டு அது மேலே தான் படுத்துட்ருப்பார்.
ஆ சரி, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஒரு 10 நிமிஷம் தூங்கிட போறீங்க, அதுக்காக தான்.
அது என்ன ஆயிடுச்சு, மழையில் கொஞ்சம் நனைஞ்சி எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு.
சரி, ஓகே.
ஸோ படுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பாடு கொடுக்கும்போது எங்ககிட்ட கேட்டிருந்தாரு, ஒரு கட்டில் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு.
இதோ வந்துடுது.
கண்டிப்பாக வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வீடியோவை தான் இதில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த நாங்கள் அவரை போய் பார்த்தது, பேசியிருந்து அவர்கிட்ட கட்டில் வாங்கிட்டு வரோன்னு சொல்லிட்டு போயிட்டு கடைக்கு போயிட்டு கட்டில் வாங்கினது எல்லாமே அது ஒவ்வொன்றுத்தையும் இதில் நாங்கள் போட்டிருக்கோம். அங்கே பக்கத்துலேயே ஒரு அமரா ஸ்டோர்னு இருக்கும், ஒரு பெரிய கடை இருக்குது. அங்கே நாங்கள் தான் போய் வாங்கியிருந்தோம். இது வந்து மடக்கிற மாதிரி ஒரு கட்டில், அது வந்து பெட்டோடவே அட்டாச்மெண்ட்.
நல்லா இருக்குமா?
உங்களுக்கு வெறும் கட்டில் இல்லாமல் பெட்டோடவே சேர்த்து, ஏன்னா அவங்களுக்கு பெட்டு தனியாக கட்டில் தனியாக போட இடம் இருக்காது.
ம்,
அது பெட் எடுத்து வைக்கணும் அது அப்படின்னா இது ரெண்டுமே ஜாயிண்ட்டாக வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இதுதான் சூஸ் பண்ணார்.
எங்க போட்டோம்?
இந்த கட்டிலே வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை உட்காந்து டெஸ்ட் பண்ணி பேசி வாங்கி பில் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி வண்டியிலே டூ வீலரில் எடுத்துகிட்டு வந்தோம்.
அப்படியே உட்காந்து பாத்துருங்க. எனக்கு
எடுத்துகிட்டு வந்து அவருக்கு அவரே எடுத்துகிட்டு போய் கூட உட்கார வச்சு போட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த கட்டிலை பார்த்தோன்னா அவருக்கு பயங்கர சந்தோஷம்.
அவரு உட்காந்து சைஸ் பார்த்துட்டாருன்னா
அவரோட மகிழ்ச்சியை வந்து நம்மளால் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. நாங்கள் முதல்ல அவரை போகும்போது பார்த்துட்டு வேறு ஏதாவது வேணுமா, சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் வேணாங்கய்யா அப்படின்னு சொன்னவர் இந்த கட்டிலெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த பெட்டை பார்த்த பிறகு அந்த மகிழ்ச்சிக்கான பிறகு அவருக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சு.
ஓரமா போட்டுடலாமா? இதான் கரெக்ட். தலை இந்த பக்கம் வாங்க,
அப்போது ஒரு சின்ன குழந்தைய போல், ஐயா ஒரு செட் தோசை வாங்கி கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்டார்.
வாங்க, புடிங்க. நான் பாத்து
அவ்வளோதானே, கண்டிப்பாக வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து இன்னொருத்தரும் நாங்கள் வழக்கமாக கொடுக்குறவர், அவரும் பார்த்துட்டு அவருக்கும் சேர்த்து வாங்கி தரோம் சொல்லும்போது 2 தோசை வாங்கி கொடுங்கய்யா அப்படின்னு.
பொறுமையா, ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ, பொறுமையா பொறுமையா. அந்த இது
சரி அவ்வளோதானே வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்களுக்கும் போயிட்டு டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட சொல்லி கொடுத்துட்டு வந்தோம்.
இன்னும் கொஞ்சம் கூட இது பண்ணிக்கலாம். அது பூச்சி வந்துடும். அது ஒண்ணும் இல்லையா, தண்ணி ஊத்துறையா. ஆ சரி சரி சரி, ஓகே.
அப்புறம் இவருக்கு வந்து மாத்திரை தேவைப்பட்டுச்சு, மாத்திரை கேட்டிருந்தாரு.
பொறுமையா வேணாம் வேணாம். அண்ணா கொஞ்சம் பிடிங்களா?
அதுவும் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்.
பேலன்ஸ் போடு.
மாத்திரை வந்து ரொம்பவே காஸ்ட்லிங்க.
கடவுள,
அவருக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்காக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ரொம்பவும் காஸ்ட்லியாக இருந்தது.
எப்படி இருக்கு?
வாங்கி கொடுத்துட்டு அவர் என்னோடய கணவர் வந்து அதை தான் கேட்டார், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கே மாத்திரை, எப்படி வாங்குறீங்க, எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
நல்லா இருக்குங்க. கோடான கோடி கோடான கோடி ஐயா.
அப்போ அவர் சொன்னார், உங்களை மாதிரியே ஒரு தெய்வம் வாங்கி கொடுக்குறாங்க
ரொம்ப நன்றி. நல்லா இருக்கா? படுத்து பாருங்க பேக் பெயின் சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் பெட் வாங்கிட்டேன்.
அது வந்து ஒரு பெரிய வார்த்தை தான், ஆனாலும் சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள் இங்கே இருக்காங்க
ஐயோ கடவுளே,
நேற்றா போயிட்டு நீர் எடுத்து
அப்படின்றத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆப்ரேஷன் பண்ணிட்டு
நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க.
நம்ம இந்த ரெண்டு மாத்திரை இல்லை ஐயா, அதான் ஐயா.
நாங்களும் எங்களால் முடிஞ்சதை நம்ம என்னென்னா நம்ம செய்கிறதுல வந்து இவங்கக்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு நம்ம மேலே இருக்குது.
என்ன மாத்திரை வாங்கணுமா? கொடுங்க, மாத்திரை வாங்கி கொடுத்துட்றேன். இது நல்லா எப்படி அதை பார்த்துக்குங்க. அதுக்காக தான் உங்களுக்கு குஷன் மாதிரி வாங்கிட்டேன்.
அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் எல்லாமே செய்கிறோம்
ரொம்ப நன்றி. வேற என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஐயா
அப்படின்னு இல்லை, அத்தியாவசியமாக
டாக்டர் கொடுத்த மாத்திரை தானே?
ஆமாம் ஐயா,
ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்கள் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
ஆ சரி சரி, ஓகே ஓகே. இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு ஒன்றும் இல்லை. அதே டாக்டர் கொடுக்காம கொடுக்கக்கூடாது, அதுக்காக தான்.
அந்த மாதிரி தான் இந்த கட்டிலும். இவருக்கு இது கண்டிப்பாக தேவை.
இல்லை பரவாயில்ல, இந்த மாத்திரையா கொடுங்க, மாத்திரை கொடுங்க.
ஏன்னா கீழே படுத்து ஏந்திரிச்சு இவருக்கு ரொம்பவே சிரமமாக இருந்தது.
இல்லை உங்க இது காட்டணும்ல.
ஆ
அதுக்காகவே நாங்கள் இதை மெயினாக வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்ததுல அவருக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமோ அதே அளவு சந்தோஷம் எங்களுக்கும் இருந்தது.
நேற்று போய் வந்தது பாருங்க ஐயா. இதை
அந்த மகிழ்ச்சியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் இப்போ போடுறோம்.
சரி, இல்லை பரவாயில்ல, நீங்கள் அது கரெக்டாக தான் கொடுங்க, நான் வாங்கிட்டு வந்து இந்த மாத்திரை தானே?
ரெண்டு தான் ஐயா குடிக்கலாம் அவங்க பசங்க.
Thank you very much.
ஆ இது இப்போ எல்லாம் ஒரு மாத்திரை தானே? இது ரெண்டும் ஒரே மாத்திரை தான்.
இல்லை ஐயா, அது வேற வேற ஐயா.
இது வேறயா?
ஆமாம் தெய்வம்.
சரி, அவங்க கிட்ட இது ஒரு ஸ்டிப், இது ஒரு ஸ்டிப் வாங்கினா போதல்ல?
ஆமாம் ஐயா,
ஆ சரியா? சாப்பிட்டீங்க, சாப்பிட எதாவது வாங்கிட்டுமா?
சாப்பாடெல்லாம் எதுவும் இல்லை ஐயா, எனக்கே மாத்திரை
சரி, நான் மாத்திரை வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வரேன் ஒரு 5 நிமிஷம். சரியா? படுத்துக்கு பாருங்க, எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ஒரு ஒரு சந்தோஷம் ஐயா.
செட் தோசையா? கண்டிப்பா வாங்கி தரேன். சரியா? ஓகே, வாங்கிட்டு வரேன். Thanks. உட்காருங்க. டிஃபன் சாப்பிடுங்க. என்னங்க மாத்திரை போடுங்க. மாத்திரை எப்படி வாங்குறீங்க நீங்க?
உங்களை மாதிரி இதை வாங்கி கொடுக்குறாங்க ஐயா.
காஸ்ட்லி. அதை தான் கேட்டேன், எப்படி வாங்குறீங்க, அதான் பேசிட்டு இருந்தேன்.
உங்களை மாதிரி தெய்வம் வாங்கி கொடுக்குதுங்க ஐயா.
சரி ஓகே, காலி ஆச்சுன்னா சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். சரியா? ரொம்ப காஸ்ட்லியா இருந்தது, அதான் யோசிச்சு எப்படி வாங்கினா தெரியலையே.
ஆமாங்க ஐயா, உங்களை மாதிரி தெய்வம் வாங்கி கொடுக்குறது தான் ஐயா.
ஐயோ பார்த்தீங்களா, இதுதான் வேண்டாம். நான் இருக்கேன், நான் இருக்கேன். சரியா?
பின்னாடி பார்த்து
ஐயா எப்படி இருக்கீங்க? நேற்று வந்தேன், நேற்று நீங்க இல்லை, கொஞ்சம் சீக்கிரமா போயிட்டோம்.
இல்லை, அங்கே நம்ம போலீஸுக்கு ரொம்ப தொல்லை.
ஐயோ அவரு உடம்பு முடியலல்ல, அதுக்காக.
செய்யல இல்லையே.
நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பாடு வாங்கிட்டா என்ன வேணும்?
எங்கள் விருப்பம் அம்மா.
தோசை வாங்கிட்டா?
ஆ ரைட்.
நான் அவருக்கும் தோசை தான் வாங்கிட்டு வரேன். இங்கேயே உட்காருங்க, வாங்கிட்டு வரேன்.
சரி சரி சரி.
ஆ உட்காருங்க, வாங்க. ஒரு தோசை போதும்ல,
எனக்கு ரெண்டு தோசை 10 காலையில்
வாங்கி தரேன் ஐயா, உங்களுக்கு இல்லாமையா?
எனக்கு எல்லாம் சேர்ந்து ஐயா. அம்மா
கண்டிப்பா உட்காருங்க, வாங்கிட்டு வரேன்.
அன்பு நம்ம செய்கிறோம்.
ஐயா.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
கோடான கோடி.
வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. சரியா? நான் அப்புறமா சண்டேஸ்ல சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஓகே ஐயா, அதே நல்லா இருப்பீங்கம்மா.
வரட்டுமா? வரேன். ரொம்ப thanks.
எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்யறோம்.
சரி வரட்டுங்களா?
சந்தோஷமாக இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஆ
நீங்கள் யூஸ் பண்ணுங்க.
யூஸ் பண்ணுங்க. மழையில மட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், வேற வாங்கிக்கலாம்.
சரிங்க ஐயா, இதுவே போதும் ஐயா.
சரியா?
சரி
சந்தோஷமா இருக்குது. பாட்டுமா பின்னாடி.
சரி சரி, வரட்டுமா?
ஆ, ரொம்ப நன்றிங்க.
வரேன். சாப்பிடுங்க, சாப்பிட்டு போடுங்க, சரியா?
நன்றி பக்கத்தில் இல்லைப்பா.
ஆ சரி, ஓகே, நன்றி, வரட்டுமா?
ஆ.